ஆஹா கல்யாணம் சரியில்லை. இன்னைக்கு மகா பார்த்து விஜயோடைய அம்மா உனக்கும் உன் குடும்பத்துக்கும் எப்படி எங்களுக்கு துரோகம் செய்ய மனசு வந்துச்சுன்னு கேக்குறாங்க. தாத்தா என்னம்மா காயத்ரி ஏன் இப்படி பேசுறேன்னு கேக்குறாரு. விஜயோடைய அப்பாவும் மகா கிட்ட இப்படியே பேசுறதுன்னு கேக்குறாரு. விஜயோடைய அம்மா உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, இப்படிதான் நம்ப மகா நம்ப மகான்னு நம்பி வீணா போயிருக்கேன்னு இப்போதான் எனக்கே தெரியுதுன்னு ஒருத்தரை கூப்பிட்டு இந்த வீடியோவை பிளே பண்ணுங்க, டிவியில போடுங்கன்னு போனா கொடுக்குறாங்க. அண்ட் டிவியில Prabha Vijay I love you, உன்னை ரொம்ப பிடிக்கும், எப்போ அந்த பொண்ணை விரும்புன்னு தெரிஞ்சதோ அப்பதான் எனக்கே தெரிஞ்சது நான் உன்னை லவ் பண்றேன்னு, I love you விஜய்னு சொல்றத எல்லாருமே கேக்குறாங்க. உடனே சூர்யா யாரோ திட்டம் போட்டு பிரபாவை மாட்டி விடணும்னு கல்யாணத்தை நிறுத்தணும்னு பண்ணிருக்காங்க, யார் பண்ண வேலைன்னு கேக்குறாரு. விஜயோடைய அம்மா யார் எடுத்தாங்கிறதா முக்கியம், இப்பதானே இவங்களோட யோகிதை தெரியுது, தப்பு இவங்க மேல இருக்குன்னு சொல்லும் போது சித்ரா தேவி பிரபா இருக்கிற ரூமுக்கு போய் பிரபாவை பேச வச்சு வீடியோ எடுத்துதான் நினைச்சு பாக்குறாங்க. அண்ட் சித்ரா தேவி மகா ஐஸ்வர்யா கிட்ட ஏன் இப்படி எங்க குடும்பத்தை சீரழிக்கிறீங்கன்னே தெரியலனோ பிரபா கிட்ட நீ கல்யாணத்தை நிறுத்த வந்திருக்கியான்னு கேக்குறாங்க. விஜய் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களான்னு சொல்றாரு. அப்போ விஜயோடைய அம்மா நீ பேசாம இரு விஜய்னோ, உங்க அக்காங்க மாதிரி நீயும் மருமகளா வர பிளான் போட்டு இருக்கியா, அதானே உங்க குடும்பத்தோட பிளான்னு கேக்குறாங்க. கோடீஸ்வரி ஏன் இப்படி பேசுறீங்கன்னு சொல்ல சித்ரா தேவி இன்னும் விஜயோடைய அம்மாவை ஏத்தி விடுறாங்க. விஜய் அம்மாவும் அனாமிகா இடத்துல பிரபாவை உட்கார வைக்க தானே வந்திருக்கீங்கன்னு சொல்றாங்க. உடனே கோடீஸ்வரி எங்களுக்கு அப்படிலாம் ஒரு எண்ணமே இல்லை, உங்க மனசுல இப்படி தோணுதுன்னா நாங்க இங்கிருந்து போறோம்னு போறாங்க. அப்போ சித்ரா தேவி தடுத்து எங்க எஸ்கேப் ஆகுறீங்க, இன்னும் என்னென்ன திட்டம்னு சொல்லிட்டு போங்கன்னு பிரபா கிட்ட மனசுல இப்படி ஒரு எண்ணம் வச்சுக்கிட்டு தான் பிளான் போட்டீங்களான்னு கேக்குறாங்க. பிரபா ஆமா நான் விஜய் காதலிக்கிறது உண்மைதான், பையன் மாதிரி ட்ரெஸ் பண்ணா நான் என்ன பையனா, நானும் ஒரு பொண்ணு தானே, எனக்கும் மனசு இருக்கு, ஆனா நான் எந்த தப்புமே பண்ணலையே, விஜய் அனாமிகாவை லவ் பண்ண ஆரம்பிச்ச உடனேயே என் காதல குழி தோண்டி புதைச்சிட்டேன், எங்க அக்காங்க வாழ்க்கைக்காக கல்யாணம் சம்மந்தப்பட்ட ஃபங்க்ஷனுக்கு விஜய் கூப்பிட்டும் கூட ஒதுங்கி இருந்தது ஏன் தப்பானோ, இங்க வந்தும் கூட நான் யார்கிட்டயுமே சொல்லல, நான் ஜூஸ் குடிச்சதுக்கு அப்புறமா என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல, நான் உளறி வச்சிருக்கேன், ஏன் இந்த வீடியோ எடுத்தவங்களை பத்தி பேசவே மாட்டேங்கிறீங்கனோ, இதுக்கும் எங்க அப்பா அம்மா அக்காங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா சித்ரா தேவி பிளேட்டை அப்படியே திருப்பி போடுறான்னு சொல்றாங்க. இதுதான் இன்று எபிசோட வரப்போகுது.